மெனுவில் Color Range பற்றி பார்க்க போகிறோம். இந்த Color Rangeனால என்ன யூஸ்னா, நீங்கள் ஒரு இமேஜில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா பிக்சல்ஸ் செலக்ட் கலரை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மற்ற கலர் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். இந்த Color Range command வந்து தேர்ட்டி டூ பிட் சேனலில் வந்து ஒர்க் ஆகாது. Color Range கமாண்டை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ Color Range கமாண்டோட விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு. இது செலக்ட், அதாவது சாம்பிள் கலர். இந்த வந்து கரண்ட் இமேஜ் மட்டும்தான் இதில் ஒர்க் ஆகும். செலக்ட் இமேஜ், என்ன கலர் உங்களுக்கு செலக்ட் பண்ணணும் இதில் கொடுத்துருக்காங்க. சாம்பிள் இமேஜ் வந்து சாம்பிள் இமேஜ் கொடுத்துக்கலாம். அல்லது ரெட்டு எல்லோ சேனல் வரணுமா, green channel, cyan channel, blue channel, magenta, இந்த மாதிரி சேனல்ஸ் ஹைலைட்டாக வேணுமா, மிட்டோனாக வேணுமா, ஷேடோ, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன எஃபெக்ட் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாம்பிள்டு கலர் கொடுத்துக்குவோம். ஃபசினஸ்னு என்னென்னா, உங்கள் செலக்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த ஏரியா வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், டிக்ரீஸ் பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணக்கூடியதான் இது. அதுக்கடுத்து செலெக்ஷன். செலெக்ஷனை நீங்கள் ப்ரிவ்யூ பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஏரியா வந்து நம்ம செலக்ட் பண்ணது மட்டும் தெரியணுமா அல்லது இமேஜாக தெரியணுமா அப்படிங்கிறத நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து செலெக்ஷன் ப்ரிவ்யூ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இப்போ வந்து குயிக் மாஸ்க் மோடில் இருக்குது. இதுவே உங்களுக்கு வந்து கிரே ஸ்கேலாக வேணுமா, பிளாக் மேட் வேணுமா, அல்லது ஒயிட் மேட், அல்லது குயிக் மாஸ்க், உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம குயிக் மாஸ்க் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து லோடு ஆல்ரெடி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா லோட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒர்க் பண்ணிக்கிற செலெக்ஷன் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கவும் முடியும். அடுத்து இது வந்து ஐ ட்ராப்பர். இது add eye dropper, subtract eye dropper. இன்வெர்ட்னா நீங்கள் செலக்ட் பண்ணதோட அப்படியே ஆப்போசிட் வந்து தெரியும். இப்போ நம்ம வந்து சாம்பிள்டு கலர் செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த இமேஜில் உள்ள ரெட் ஏரியா பிக்சல் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஜூம் பண்ணிக்குவோம். ஜூம் பண்ணுறதுக்காக கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இமேஜ் ஜூம் ஆயிரும். இமேஜ் வந்து நகர்த்தி வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நகர்த்தி வச்சுக்கலாம். இப்போது செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ கலர் ஒன்று ஐ ட்ராப்பர் டூல் மூலிமா கலர் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு திரும்ப இந்த ஐட்ரா இன்னும் நிறைய கலர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஆட் ஐ ட்ராப்பர் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஜஸ்ட் ஒன் கிளிக், இந்த இமேஜில் வச்சு ஒரு கிளிக் பண்ணலாம், அல்லது நீங்கள் இங்கேயும் கிளிக் பண்ணிக்க முடியும். கிளிக் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ செலக்ட் பண்ணீங்க இல்லையா, ஓவராலாக மேக்ஸிமம் எல்லாமே இந்த கலர் ரெட்டு உங்களுக்கு மாஸ்க்குள்ளே தெரிகிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா. இப்போ ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்துட்டு பார்த்தோம்னா ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ தெரியுது இல்லைங்களா, ரெட்டு பிக்சர்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து செலெக்ஷனாக மாறி இருக்குது. நம்ம இப்போ இதையே வேறு கலர் மாற்றிக்க முடியும். லேயர் பேலட்டுக்கு போகிறீங்க. லேயர் பேலட் கொண்டு வந்துட்டு இல்லை create new fill adjust or adjustment layer பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. அதில் ஹியூ சேச்சுரேஷன் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ இதோட கலர் நம்ம ஹியூவில் மாற்றுறோம்.
ஓகே கொடுக்குறீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இமேஜ் சேனலை வந்து மாற்றி வச்சுக்கோ. ஜூம் பண்ணி பாருங்கள். நம்ம முதல் பார்த்த இமேஜ் எப்படி இருந்தது? ஃபுல்லாக ரெட்டிஸாக இந்த மாதிரி இருந்தது. இந்த ரெட்டாக இருக்கிறத நம்ம வந்து எப்படி மாற்றிருக்கோம்னா கோல்டு கலர் அந்த ஷேடுக்கு நம்ம மாற்றிருக்கோம். இந்த மாதிரி மாற்றக்கூடிய ஒர்க் இந்த Color Range வந்து யூஸ் ஆகும்.